மொத அஞ்சு அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியுது. இப்போ உபத்திரம் வந்துருச்சு, பிரச்சனைகள் வந்துருச்சு, எதிரிகள் உருவாகிட்டாங்க சுவிசேஷத்துக்கு. இருந்தாலும் அப்போஸ்தலருடைய அந்த வலிமை அதிகரித்து கொண்டே இருக்குது. சிறையில் போடுறாங்க, ஆனால் அற்புதமாக வெளியே வந்துடுறாங்க. சிறையிலேருந்து வெளியே வந்து பிரசங்கம் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு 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 அற்புதமான ஒரு ஒரு காலமாக நமக்கு தெரியுதுல்ல. இப்படி தான் சபை ஆரம்பிச்சது. சரி, இப்போ அப்போஸ்தலர்கள் வெளியே போய் பிரசங்கம் பண்ணினது, அவங்களுக்கு எதிர்ப்பு வந்தது, அவங்கள சிறையில் போட்டது, அப்புறம் சிறையிலேருந்து அவங்க வெளியே வந்தது, இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ திரும்ப எங்களுடைய கண்ணோட்டத்தை சபை உள்ளுக்கு கொண்டு வருவோம். 6வது அதிகாரத்துக்குள்ளே போகும்போது சபை உள்ளுக்கு என்ன நடக்குது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்குறோம். என்னன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சொன்னேன், ப்ராசலிட்டோஸ் புற மதங்கள்ல இருந்து ரட்சிக்கப்பட்டில்லை, யூதர்களா மாறினவங்க ப்ராசலைட்ஸ், நிறைய கிரேக்கர்கள் யூதர்களா மாறி இருந்தாங்க. ஏன்னா இப்போ இது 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 கொஞ்சம் அந்த உலகத்துக்கு நான் கொஞ்சம் போயிட்டு வரேன், கொஞ்சம் உலகத்துக்கு கொஞ்சம் போயிட்டு வரேன். இப்போ கிரேக்கர்கள் வந்து அவங்க வந்து ஒரு பக்கத்தில் பயங்கர ஞானிகள், பயங்கர தத்துவ ஞானிகள். ஆனால் அவங்களுடைய மதத்தை பார்த்தீங்கன்னா அந்த மதத்தில் தத்துவமே இருக்காது. இப்போ இந்த நான் இதை சிங்களத்தில் சொல்லும்போது தான் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இலங்கையில் ஒரு பேராசிரியர் இருக்கிறாரு, ப்ரொஃபஸர் சூர்யா பெருமன் சொல்லி. அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை எனக்கு தனிப்பட்ட ரீதியாக தெரியாது, நேரில் கூட கண்டதில்லை. ஆனால் அவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் வந்து வருவார். வந்த அந்த மனுஷன் சில நிகழ்ச்சிகளில் அவர் பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா நான் வந்து எனக்கு சரித்திரம் பிடிக்கும், எனக்கு புவியியல் பிடிக்கும், நிறைய விஷயம் எனக்கு பிடிக்கும், தத்துவ ஞானம் பிடிக்கும், ஃபிலாசபி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ரொஃபஸர் சூரிய பெருமைங்கிற அந்த மனுஷன் ஒரு பயங்கர ஞானி. இந்த இலங்கைக்கு அவர் ஒரு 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 பெரிய ஒரு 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 ஞானி. ஆசையாக அவருடைய நிகழ்ச்சிகளை நான் கேட்பேன். ஆனால் அவருடைய மத கொள்கையை பார்த்தா பயங்கர முக்குத்தனமாக இருக்கும். ஒரு விக்கிரகாராதனைக்காரர். அந்த அவருடைய அந்த உலக அறிவுக்கும் ஞானத்துக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத மூட நம்பிக்கைகளை நம்பிக்கிட்டு இருப்பார்.
புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ ஒரு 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 சான்றோன், ஒரு படித்தவன் சொன்னால் அந்த படித்தவனுக்குரிய நம்பிக்கை ஒரு ஆளுக்கு இருக்கணும்ல. இப்போ நீங்கள் கூடுதலாக நாஸ்திகர்களை பாருங்கள், ஆண்டவர் இல்லை அப்படின்னு பேசுகிறவங்க. இப்போ உதாரணமாக நம்ம இந்தியாவில் பெரியார், ஈவேரா பெரியார், அப்புறம் அந்த பெரியார் வழி வர்றவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நல்ல ஞானிகள். அப்போ அவங்க வந்து அந்த நாஸ்திகத்தை பேசும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அடித்தளம் அவங்க வச்சுருப்பாங்க. ஏன் நம்ம ஒரு இறைவனை நம்புறதில்லை அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு அடித்தளம் வச்சுருப்பாங்க. அப்போ உலகம் எப்படி உண்டாகி இருக்கும், இந்த இந்த காணப்படுற இதெல்லாம் எப்படி உண்டாகி இருக்கும், எப்படி இந்த உலகம் இயங்குதுங்கிறதுக்கெல்லாம் அவங்க விஞ்ஞான ரீதியான விளக்கங்களை வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் சார்ல்ஸ் டார்வினுங்கிற ஒரு மனுஷன், அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் புத்திசாலிகளாக இருந்தவங்க. இப்போ கிரேக்கர்கள் புத்தின்னு வரும்போது பயங்கர புத்திசாலிகள், தத்துவ ஞானிகள், அரிஸ்டோட்டல், பிளேட்டோ, இவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கிரேக்க விற்பனர்கள். ஆனால் அவங்களோட மதத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்குத்தனமாக இருக்கும். மனுஷ தலையோட குதிரை உடம்போட ஒரு சாமி இருக்கும். அப்புறம் தெரியுமா, விளங்குதா நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? அவன் அறிவுக்கும் அவன் அந்த மதத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ரொம்ப அறிவாளி, ஆனால் அவன் மதம் வந்து ரொம்ப மூடத்தனம், முக்குத்தனம், முட்டாள்தனம். அதனால நிறைய கிரேக்கர்கள் தங்களுடைய மதத்தை அவங்க விரும்பல. ஏன்னா அவங்களுடைய அறிவின்படி அவங்களுடைய அறிவுக்கு ஏற்ற விதத்துல கிரேக்க மதம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க யூத மதத்தை பத்தி கேள்விப்பட்டு யூத மதத்தை பத்தி பார்க்கும்போது, நியாயப்பிரமாணத்தை எல்லாம் பார்க்கும்போது பயங்கர அறிவோடு இருக்குது. இப்போ நீங்க வந்து கிரேக்கர்கள் நியாயப்பிரமாணத்தை பத்தி பார்த்தாங்கன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, வாவ், இந்த அவங்களோட பைபிள், இந்த யூதர்களுடைய டனாக், யூதர்களுடைய நியாயப்பிரமாணம் ரொம்ப அறிவு சம்பந்தமானது, ரொம்ப தத்துவங்கள் கொண்டது, ரொம்ப. அப்போ அவங்க அந்த மதத்துக்கு கவரப்பட்டாங்க. ஆகவே நிறைய ஞானிகளாகிய கிரேக்கர்கள் யூதர்களா மாறினாங்க. அப்படி மாறினவங்கள 3 பேர் தான் நான் உங்களுக்கு அன்னைக்கு கூட சொன்னேன். யாரு? லூக்கா, தீத்து, அப்புறம் அப்பல்லோ, இவங்கெல்லாம். அப்படி நிறைய கிரேக்கர்கள் இப்படி யூதர்களா மாறி இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப சபைக்குள்ள கண்ணோட்டத்தை கொஞ்சம் பார்ப்போம். கிரேக்கர்கள், கிரேக்க மத அந்த பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு இன்னும் இருக்கும் தானே, இல்லையா? இப்ப பாருங்க, நம்ம தமிழங்க விசேஷமா ஹிந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவங்க என்னைய மாதிரி நம்ம ஹிந்துவா இருக்கும்போது வலது கையால தான் பொருட்களை கொடுப்போம், வலது கையால தான் பொருட்களை வாங்குவோம்.
இப்போ நான் ரட்சிக்கப்பட்டது 79ல். இன்னும் கூட இடது கையால் யாருக்காவது ஒரு பொருளை கொடுக்கிற போது எனக்கு ஒரு தயக்கம் வருது. யாராவது ஏதாவது கொடுக்கும்போது இடது கையால் வாங்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கம் வருது. இப்போ இதுக்கும் இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஓ, நீ இன்னும் ஒழுங்காக பூர்ணமாக ரட்சிக்கப்படலன்னு சொல்ல போகிறீங்களா? இல்லை, எத்தனை வருஷம் ஆகினாலும் சில பழக்க வழக்கங்கள், இது மதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த சில மதிப்பு சம்பந்தமானது. இப்போ நம்ம தமிழங்கன்னு சொன்னால் நம்ம பெரியவங்க முன்னால் உட்கார மாட்டோம், பெரியவங்க முன்னால் காலுக்கு மேலே கால் போட்டு உட்கார மாட்டோம், அப்படிலாம் இருக்குது. நான் இங்கிலாந்தில் படிக்க போன ஆரம்ப காலத்தில் என்னுடைய பிரின்சிபலோட பேர் வந்து ஜான் ஸ்மித். அப்போ அவர்கிட்ட நான் ரெவரண்ட் அப்படின்னு பேசுவோம், சொன்னோம் கால் மீ ஜான் அப்படின்னா. என்னால் அவரை ஜான்னு கூப்பிட முடியலை. அப்போ ஓகே ரெவரண்ட் ஸ்மித் அப்படின்னு கூப்பிடுவேன். No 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 call me John. இப்போ நம்ம வந்து அந்த தமிழ் கலாச்சாரத்தில் பெரியவங்களை அதனே ஒரு பிரின்சிபலை பார்த்து நம்ம பேர் சொல்லி கூப்பிடுவோமா? ஆனால் அவங்களோட கலாச்சாரத்தில் அது இருக்குது. இன்ன வரைக்கும் நான் அவரை பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு எனக்கு வரமாட்டேங்குது. அப்போ இது இப்படி சில விஷயங்கள் நம்மளை விட்டு போகாது. இனி அது போகாட்டி பரவாயில்ல, நல்ல விஷயங்கள் போகாட்டி பரவாயில்ல. இப்போ கிரேக்கர்களாக இருக்கும்போது அவங்க விதவைகளை ரொம்ப அருமையாக மதிப்பாங்க. விதவைகளை ரொம்ப அதிகமாக மதிப்பாங்க. ஏன் அப்படி மதிப்பாங்கன்னா, கிரேக்க மதத்தின்படி யாராவது ஒரு ஆள் செத்துட்டா அந்த ஆள் சாமி ஆகிருந்தான். அப்ப ஒரு ஒரு புருஷன் இறந்து போனா அந்த மனைவி வந்து சாமி விட்டு சம்சாரம். செத்து போனவருக்கு அவர் புருஷன் சாமி ஆகிட்டார் இல்லையா, சாமியிட சம்சாரங்கிறனால கிரேக்க விதவைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ரொம்ப கனம் கொடுப்பாங்க. அப்போ ஒரு விதவை ஒரு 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 சொல்லுமே ஒரு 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 விருந்துக்கு வந்திருக்காங்க, எல்லாம் வரிசையில் போயிட்டு சாப்பாடு சாப்பிடணும். அப்போ ஒரு விதவை இருந்துச்சுன்னா கிரேக்கர்கள் நீங்கள் முன்னால் வாங்க, நீங்கள் வந்து முதல்ல எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு கனத்தை கொடுப்பாங்க. யூதர்களுக்கு விதவைகள் வந்து சாபம் மாதிரி. யூதர்களுடைய கொள்கையின்படி விதவையை இவங்க அபசகுனமாக நினைக்கிறது. இந்த நிறைய தமிழ் ஜனங்க அப்படித்தானே இல்லையா? ஒரு ஒரு விதவையை நல்ல காரியங்களில் பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க பிரயாணப்பட்டு போகும்போது முன்னால் ஒரு விதவை வந்துச்சுன்னா சகுனம் சரியில்லைன்னு நினைப்பாங்க இந்துக்கள். அந்த மாதிரியான கொள்கை தான் இந்த யூதர்களுக்கு இருந்தது. இப்போ இந்த யூதர்களும் ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்திருக்காங்க. கிரேக்கர்களாக இருந்த யூதர்களாக மாறின ப்ரொசலைட்டாஸ் அவங்களும் உள்ள வந்திருக்கிறாங்க. இப்போ சீஷர்கள் நிறைய பேர் கூடுறாங்க. 6வது அதிகாரம் பாருங்க. அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். இப்ப விளங்குதா?
அன்றாடக விசாரணைனா தெரிந்தானே, சாப்பாடு, இந்த சாப்பாடு விஷயம்தான். இப்போ எல்லாம் வரிசையாக வந்து சாப்பிடுவாங்கன்னு வைங்களே. அப்போ இப்போ யூதர்கள் தானே கூடுதலாக, எபிரேயர்கள், அதாவது யூதர்களாக இருந்து ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் சாப்பாடு பரிமாறும் போது விதவைகள் வந்தால் இவங்க சொல்லுவாங்க, நீங்கள் கொஞ்சம் ஓரமாக இருங்க, நீங்கள் பின்னால் வாங்க, கடைசியாக வாங்க. ஏன் இவங்களுக்கு அந்த விதவைகளை மதிக்காமல் இருந்தே பழகிருச்சு. அப்போ கிரேக்க விதவைகளை இவங்க நீங்கள் பின்னால் வாங்க, கடைசியாக வாங்க அப்படின்னு சொல்லும்போது கிரேக்கர்களுக்கு இது கவலை. நாங்கள் இவங்களை மதிக்கிறோம், இவங்க தானே முதல்ல போயிட்டு சாப்பாடு எடுக்கணும், இப்போ என்ன இப்படி இவங்களுக்கு நடக்குது? இதுதான் அந்த 6ஆம் அதிகாரத்தில் வந்த பிரச்சனை அன்பானவர்களே. அப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இனி வழியும் இல்லை. இன்னும் சபை பெரிய அளவில் மூல உபதேசத்தில் வளரலை. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லைன்னு சொன்னது யாரு? பவுல். இன்னும் பவுல் உள்ள வரல. பவுல் இன்னும் சவுலா இருந்துகிட்டு இருக்கிறாரு எங்கேயோ. அப்போ இன்னும் அந்த அளவு முதிர்ச்சி அடைய இல்லை. அப்போ அதனால அப்போஸ்தலர்களுக்கு கூட என்ன செய்யறதுன்னு தெரியலை. அதனால அவங்க இப்படி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்பொழுது பன்னிருவரும் சீஷர் கூட்டத்தை வரவழைத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல. பாஸ்டர்ஸ் விளங்கிக்கிறீங்க, இந்த ஒன் மேன் ஷோ பண்ண வேண்டாம். பாஸ்டர் தான், அதுக்காக எல்லாத்துலையும் நீங்கள் கையை நுழைச்சிக்கிட்டு மூக்கை நுழைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும்னு பண்ணக்கூடாது. டெலிகேஷன் ரொம்ப முக்கியம். டெலிகேஷனுங்கிறது ஊழியத்தை பகிர்ந்து கொடுக்கிறது. தலைவர்கள் ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. இது நான் பாஸ்டர்ஸுக்கு பேசுகிறேன். தலைவர்கள் ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒன்று வந்து ஆட்சியாளன், அடுத்தது தலைவன். ஆட்சியாளன்னா யார் தெரியுமா? இப்படி தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும், செய் செய் செய்யு செய்ய வைக்கிறவங்க. தலைவர்கள் எப்படின்னா, இந்த காரியம் நாங்கள் செய்யணும், நாங்கள் வாங்க எல்லாம் சேர்ந்து செய்வோம், யார் யாருக்கு இதில் செய்யக்கூடிய திறமை இருக்கோ நீங்கள் எல்லாம் செய்யுங்க அப்படின்னு இவங்களை எல்லாத்தையும் செய்ய வைக்கிறது. இப்போ ஆண்டவர் நம்மளை தலைவர்களை அழைச்சிருக்கிறார். நாமளும் செய்யணும், மற்றவங்களை செய்ய வைக்கணும். நம்ம சட்டம் போட்டு அந்த சட்டத்தை அவன் நிறைவேற்றணும் அப்படின்னு பண்ணுறதுக்கு நம்ம ஆட்சியாளர்கள் கிடையாது. புரியுதா? அப்போ இன்னைக்கு ஊழியக்காரங்க, பாஸ்டர்ஸ் சொல்கிறவங்க நிறைய ஜெபம் பண்ணணும், நீங்கள் நிறைய பைபிள் வாசிக்கணும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற பாஸ்டர்ஸ் ஒரு நாளைக்கு எத்தனை அதிகாரம் பைபிள் நீங்கள் வாசிக்கிறீங்க? நீங்களே கேட்டுக்கிறீங்க. அதே மாதிரி எவ்வளோ நேரம் நீங்கள் ஆண்டவருக்கு ஜெபம் பண்ணுறீங்க? நீங்கள் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு தெரியுமா? நிறைய பேர், எல்லாரும் இல்லை, நிறைய பேர் வந்து சும்மா அந்த காட்டுறது, ஜெப நேரம் அப்படின்னு ஒன்று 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 காட்டுறது. அப்போ அவர் ஜெபத்துக்கு ஒரு மணி நேரம் உள்ளுக்கு போனார்னா வெளியே இருக்கவங்க எல்லாம் நினைப்பாங்க உள்ளுக்கு போயிட்டு ஜெபம் பண்ணுறாருன்னா அந்த ஆள் தூங்கலாம்.
மற்றவனுக்கு தெரிய தேவையில்லை. நீங்கள் ஜெபிக்கிறீங்களா இல்லையான்னு கூட மற்றவனுக்கு தெரிய தேவையில்லை. நீங்கள் பைபிள் வாசிக்கிறீங்களா இல்லையான்னு கூட மற்றவனுக்கு தெரிய தேவையில்லை. பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? கனிகளினால் அறிவீர்கள். நீங்கள் வசனம் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்கிறது நீங்கள் பேசும்போது தெரியும். அப்போ தெரியும் இந்த ஆள் வாசிக்குது. அதே மாதிரி கர்த்தர் உங்களை பயன்படுத்தும் போது தெரியும் இந்த ஆள் கர்த்தரோட ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் ஜெபத்திலையும் வசனத்திலையும் நிறைய நேரம் செலவழிக்கணும். நீங்கள் போயிட்டு பந்தி விசாரிப்பு பண்ணிக்கிட்டு நாக்காளி அடுக்கிக்கிட்டு எல்லா வேலைகளையும் மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. இன்றைக்கு நிறையா பாஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி நிறைய எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு எனக்கு நேரம் இல்லை, ஓஹோ பிஸி பிஸின்னுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பிஸி ஆகுங்க, ஆனால் ஒரு நாளும் கர்த்தருக்கு பிஸி ஆகக்கூடாது. கர்த்தரோட பேசுகிறதும் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறதும் நிறைய அவங்க வாழ்க்கையில் இருக்கணும். இது ஆரம்பத்திலேயே அப்போஸ்தலர்கள் சொல்கிறாங்க பாருங்க, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல. ஆகவே ஆதலால் சகோதரரே 7 பேரை தெரிவு செய்யுங்கிறாங்க. எப்படிப்பட்ட 7 பேர்? பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். வாவ், நீங்க தெரிவு செய்யுங்க. எப்படிப்பட்ட ஆக்களை பாருங்க. பரிசுத்தாவி அவங்களுக்கு இருக்கணும், ஞானம் நிறைஞ்சிருக்கணும், அதே மாதிரி நற்சாட்சி பெற்றவங்களா இருக்கணும். இவ்வளவும் என்னத்துக்கு? சாப்பாடு பங்கிடுறதுக்கு. சாப்பாடு பங்கிடுறதுக்கு இவ்வளவு தகுதி இருக்கணும்னா மேடையில் ஏறி ஆராதனை நடத்துறதுக்கு, இசைக்கருவி வாசிக்கிறதுக்கு, காணிக்கை எடுக்கிறதுக்கு, ஆலோசனை கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரியான ஊழியங்களுக்கு எவ்வளவு நல்ல பக்தி உள்ளவங்களை நம்ம போடணும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எல்லாம் ஆண்டவருடைய ஊழியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாக இருந்தது. 5வது வசனம். அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிரோகோரையும் பிரோகேரரையும் நிக்கானோரையும் தீமோனையும் பர்மெனாவையும் யூத மார்க்கத்தமைந்தவனான அந்தியோகியா பட்டணத்தாகிய நிக்கோலாவையும் தெரிந்து கொண்டதா. இவன் அந்த மாதிரி ஒருத்தன் கிரேக்கனா இருந்து வந்தவன் நிக்கோலஸ். அவர்களை அப்போஸ்தலருக்கு முன்பாக நிறுத்தினார்கள். இவர்கள் ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அந்த 7 பேர். அந்த 7 பேர்ல பிறகு பிலிப்பை பற்றி பார்ப்போம், ஸ்தேவானை பற்றி பார்ப்போம். இவங்க 2 பேரும் பெரிய சாதனையாளர்கள். தேவவசனம் விருத்தி அடைந்தது. சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று.
ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஓகேயா? இப்ப நம்மளுடைய கவனம் ஸ்தேவான் பக்கம் திரும்புது. என்னன்னா, இந்த பந்தி விசாரிப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஸ்தேவான் கொஞ்சம் அதிகமாக கர்த்தரால் பயன்படுத்தப்படுறார். பாருங்க, 8வது வசனம், ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிறுத்துறேன். அடுத்த பாடத்துல ஸ்தேவான் எப்படி ஆண்டவரால் பயன்படுத்தப்படுறாரு, அப்புறம் ஸ்தேவானை எப்படி அவங்க கொலை செய்கிறாங்க, ஸ்தேவான் எப்படி பிரசங்கம் பண்ணுறாரு அப்படிங்கிறதுல நான் உங்களுக்கு பேசுவேன். ஏன்னா அந்த இடத்துல ஸ்தேவானுடைய மரணத்தோட அப்படியே சவுல் அப்படிங்கிற மனுஷனும் நமக்கு சம்மந்தப்படுறாரு. இந்த ஸ்தேவானோட பிலிப்புன்னு ஒருத்தர் தெரிவு செய்யப்படுறாரு இல்லையா, அந்த பிலிப்பு தான் சமாரியாவுக்கு போகிறாரு. 2 பிலிப்பு இருக்குது. ஒன்று வந்து 12 சீஷர்களில் ஒருத்தர் இருக்கார், அவர் அல்ல, இந்த பிலிப்பு தான் சமாரியாவுக்கு சுவிசேஷத்தை எடுத்துக்கிட்டு போகிறாரு. ஏன்னா ஸ்தேவானுடைய கொலையோட எருசலேமில் இருக்கிற நிறைய பேர் சிதறி போகிறாங்க. அப்போ இன்றைக்கி நாங்கள் என்ன படித்தோம் இந்த 3வது பாடத்தில்? அந்த எப்படி அப்போஸ்தலர்கள் அந்த பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு போனதிலிருந்து எப்படி இவங்க வெளியே போய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பேசுகிறாங்க, அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறாங்க, அதுக்கு என்ன மாதிரியான எதிர்ப்புகள் வருது, அந்த எதிர்ப்பையும் மீறி இவங்க எப்படி ஊழியம் செய்கிறாங்க, அப்புறம் கடைசியில் இவங்களை சிறையிலேயே போடுறாங்க, ஆனால் அதை விட்டு வெளியே வந்து இவங்க அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் செய்கிறாங்க. கமாலியல் உள்ள வந்துட்டார், நீங்கள் பார்த்துட்டீங்க அதை பற்றி. கமாலியல் வந்தாலும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தோடு வந்தார். இவங்களுக்கு ஒன்றும் செய்யாதீங்க, இது தேவனிடத்துலேருந்து வந்ததாக இருந்தால் நீங்கள் தேவனோட போராடுறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில அவர் சொன்னார். அப்புறம் சபை வளருது. அப்போ கிரேக்க விதவைகள் ஒழுங்காக கவனிக்கப்படலைன்ட்டு ஒரு பிரச்சனை. அப்போ அந்த 7 பேர் இவங்களை இந்த 7 பேர் ஏற்படுத்தப்படுறாங்க. அதில் ஒரு ஆள் ஸ்தேவான்.